அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காங்கேயம் பக்கத்தில் வெள்ளகோயில் பைபாஸ் ரோட்லேருந்து 1000 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய வீடுகளும் வந்துட்டு இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு DTCP approval உள்ள ஒரு பிளாட். சேமலை வலசு அப்படிங்கிற இடத்துல இந்த மனைகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 75,000 ரூபாய் சொல்கிறாங்க. பேங்க் லோனும் வந்து வீடு கட்டுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் வெள்ளகோயில் பைபாஸ் ரோட்லேருந்து 1000 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சேமலை வலசில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.